நானா உன்னை கொன்னேன்னு வச்சுக்க, இந்த நிதியாண்டின் சிறந்த கேவலமான சாவு உந்தா இருக்கும்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற ஒரு நொடி திரைப்படத்தோட விமர்சனம். ஒரு நொடி தாமதித்தால் நீங்கள் வந்து ரயிலை விட்டுடலாம், பஸ்ஸை விட்டுடலாம், ஏன் உயிரையே விட்டுடலாம் அப்படிங்கிறதாங்க இந்த படம். அதாவது ஒரு நொடி கொஞ்சம் முன்ன பின்ன இந்த சம்பவம் நடந்திருந்தால் உயிர் போகும் சம்பவமே நடந்திருக்காது அப்படிங்கிற கதை. இந்த படத்தோட ஒன்லைன் இதுனாலும் ஒருத்தருக்கு உயிர் எப்படி போகுது அப்படிங்கிறது நமக்கு யூகிக்க முடியாத இடங்கள்லாம் ஒரு போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் நடக்குது. என்ன கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, MS பாஸ்கரும் அவர் மனைவி ஸ்ரீரஞ்சனியும் பொண்ணு கல்யாணத்துக்காக வாங்கக்கூடாத இடத்துல கடன் வாங்குறாங்க. அந்த வட்டிக்காரன் அவனுக்கு மேலே இருக்கிற அடுத்தவன் சொத்தை ஆட்டையை போடுற வேலராமமூர்த்திக்கு அடிமை. இன்னும் வட்டியும் அசலும் கொடுக்கலன்னு அவரை பஞ்சாயத்துக்கு கூட்டு வரான். அவர் உன் ரிங் ரோடு பத்திரத்தை கொண்டு வா, நான் வச்சுக்கிட்டு 8 லட்ச ரூபா காசை கொடுக்குறேன், அந்த காசை என்கிட்ட கொடுத்துட்டு நீ வாங்கிக்கோ பத்திரத்தை அப்படின்றாரு. இவரும் ஒன்றை புடி என்ன புடின்னு அங்கங்கே காசை 6 மாதத்துக்குள்ளார ரெடி பண்ணி போய் நிற்கிறதுக்கு கிளம்புறாரு. போனவர் திரும்பலை. பொண்டாட்டி போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகுது, எனக்கு வந்து அவர் மேலே தான் சந்தேகம் இருக்குது அப்படின்ட்டு. இப்போது போலீஸ் இன்ஸ்பெக்டர் ThamanKumar இந்த இன்வெஸ்டிகேஷனில் இறங்குறாரு. இதுக்கு பின்னாடி எம்எல்ஏ இருக்கிறாரு, இன்னும் யாராரோ இருக்கிறாங்க. ஆனால் MS பாஸ்கரை கொன்னது இந்த வட்டி கும்பல், அடாவடி அடுத்தவன் சொத்தை ஆட்டையை போடுற வேலராமமூர்த்தி, எம்எல்ஏ பழகருப்பையாவா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே தாங்க சஸ்பென்ஸ். காணாமல் போன MS பாஸ்கரை காலி பண்ணது யாரு? காலி பண்ணப்பட்டாரா இல்லை எங்கேயாவது அடைத்து வைக்கப்பட்டு சித்திரவதை பண்ணப்பட்டாரா, எப்படி என்ன அப்படிங்கிற கேஸ் இன்வெஸ்டிகேஷனில் இறங்குறாரு ThamanKumar. இதுக்கு இடையில இன்னொரு கேஸ் வருது. இந்த கேஸை இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு இருக்கப்போ வேலராமமூர்த்தி எம்எல்ஏ ஏரியாவில் அந்த அவங்களோட இடத்துல ஒரு இளம் பெண் கொலை செய்யப்படுறா, 48 நாள் கர்ப்பத்தோட. அவளோட காதலன் மீது சந்தேகம் போகுது. இல்லை அவளை கடத்திட்டு வந்து இந்த கும்பல் யாராவது கற்பழிச்சு கொண்டுட்டாங்களான்னு நமக்கு கண்டபடி நம்மளை யூகிக்க விட்டு கடைசியில் இதெல்லாம் இல்லை. அதே மாதிரி 7.5 லட்ச ரூபா ரெடி பண்ணிடுவார், 8 லட்சத்துக்கு 50,000 கொடுக்க வந்த கஜராஜ், நம்ம கார்த்திக் சுப்புராஜோட அப்பா, சிறந்த நடிகர், அவர் மேலேயும் சந்தேகத்தை கலப்புறாங்க. இவரோட நண்பராக வந்து ஒரு டீ கடையில் உட்காந்து அவர் காசு கொடுக்க வர்றாரு இவருக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு. டீ கடையில் டீ குடிச்சிருக்கிறவங்க மேலெல்லாம் விட்டா தேட்டரில் படம் பார்த்துட்டு இருக்க நம்மளையும் சந்தேக வலயத்தில் கொண்டு போய் போட்டு ஸ்டேஷன் உள்ளார வச்சு ThamanKumar ரொம்ப எடுத்துருவாரோ அப்படின்ற பயப்படுறப்போ இந்த கதைக்கு ஒரு விடை கிடைக்குது. ஆடா இதுதானப்பா விஷயம், MS பாஸ்கரை இந்த மாதிரி ஒரு சம்பவத்தால் தான் காணாமல் போனாரா, அவர் திரும்பி கிடைச்சாரா அப்படிங்கிறது. அதாவது கொலையில் ஒரு 2-3 வகை இருக்குதுங்க. ஒருத்தரை திட்டமிட்டு கொல்றது, எதிர்பாராமல் அடித்து ஒருத்தர் செத்து போகிறது, எதிர்பாராத விபத்தில் செத்து போகிறது, அஜாக்கிரதையால் செத்து போகிறது, கொலை பண்ணுறவனோட அஜாக்கிரதை, கொலையானவனோட அஜாக்கிரதை, இப்படி நிறையா விஷயம் இருக்குது. இது எல்லாத்தையும் கலந்து கட்டி ஒரு கதையை பண்ணியிருக்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே அட இந்த மேட்டருக்காப்பா இவ்வளோ பெரிய இன்வெஸ்டிகேஷனு, இவ்வளோ பெரிய மனுஷனை பிடிச்சி வச்சு சித்திரவதை பண்ணார் இன்ஸ்பெக்டர் அப்படின்னு சலிப்படைகிற நேரத்தில் ஒரு நொடி நமக்கு கொஞ்சம் ஒரு நொடி என்னையா இதுக்காக இவ்வளோ போராடினாங்கன்னு யோசிக்க வைக்கிது. ஆனால் முன்பாதி முழுக்க, அதுவும் ஆரம்ப ஒரு 15 நிமிஷம் அசத்தலான இன்வெஸ்டிகேஷன், அந்த அது தொடர்பான சம்பவங்கள்லாம் விறுவிறு விறுவிறுன்னு தேட்டரில் இருக்குதுங்க. கிளைமாக்ஸ் நெருங்க நெருங்க கொஞ்சம் வந்து என்னடா இதை போய் கொலைன்னு எப்படி அப்படிங்கிற லெவலில் நம்மளை யோசிக்குது. அந்த ஒரு இடத்த மட்டும் இன்னும் கொஞ்சம் வித்தியாசமாக யோசிச்சிருந்தாங்கன்னா சொல்லுவாங்கல்ல, அவன் சரிப்பட்டு வர மாட்டான்னு. அந்த மாதிரி இந்த கதை பண்ணவர்கள்லாம் நம்ம நாலேஜுக்கு அப்பாற்பட்டவர்கள். அதுதான் நான் சொல்லணும். அந்த அறிவுஜீவிகள்பாங்கல்ல, அந்த மாதிரியானவர்கள் சேர்ந்து இந்த கதையை யோசிச்சிருப்பாங்க போல் இருக்கு. அதனால் அறிவு கொஞ்சம் கம்மியான நமக்கு கிளைமாக்ஸ் கிட்ட கொஞ்சம் ஏமாற்றத்தை தருகிறது இந்த கதையும் திரைக்கதையும் காட்சிப்படுத்தலும் சற்றே படுத்துகின்றன. மற்றபடி படம் பிரமாதம். அதில் ஒருத்தரோட நடிப்பு, ThamanKumar இன்ஸ்பெக்டராகவே வாழ்ந்திருக்கிறாருங்க, அது மதுரை ஏரியா இன்ஸ்பெக்டராகவே. அது மாதிரி கரிமேடு தியாகுவா வேல ராமமூர்த்தி அதகலம் பண்ணியிருக்கிறாரு. MS Bhaskar சேகரண்ணா போட்டோ ஸ்டுடியோ அதிபரா அவர் வர்றாரு போகிறாரு, காணாமல் போகிறாரு, திரும்ப வந்தாரா இல்லையாங்கிறது அசத்தலாக பண்ணியிருக்கிறாரு. ஜி ரஞ்சனி அவங்க வந்து சகுந்தலாவா MS பாஸ்கரோட மனைவியா இந்த வயசுலையும் நம்மளை திரும்பி பார்க்க வைக்கிறாங்க அந்த அம்மா. அதுக்காக அவங்களுக்கு ஒரு வாழ்த்து சொல்லணும். பழக்கருப்பையா திரு ஞானமூர்த்தி எம்எல்ஏவா அவர் பாருங்க, இங்கே ப்ரெஸ் ரிலீஸில் கூட திரு ஞானமூர்த்தி எம்எல்ஏவா பழக்கருப்பையா அவர் பிரமாதமாக பண்ணியிருக்கிறாரு. பழக்கருப்பையாலாம் இருந்தும் கொலையை யாரோ ஒரு பார்பரையா பண்ணுறதெல்லாம் வந்து ஏற்றுக்க முடியல. தீபா சங்கர் பொன்னாத்தாவா மீட்டருக்கு மேலே வழக்கம் போலவே நடிச்சிருக்கிறாங்க. நிகிதா பார்வதியாக வாழ்ந்திருக்கிறாங்க. அருண் கார்த்திக் ஜீவாவா அவருடைய காதலரா, விக்னேஷ் ஆதித்யா விநாயகமா, கஜராஜ் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி யோகலிங்கங்கிற இவருக்கு உதவுற ஒரு நண்பர் கரெக்டில், கருப்பு நம்பியார்ன்ற கரெக்டில் அந்த வட்டி கொடுக்குற மாணிக்கம், இப்படி எல்லோருமே பிரமாதமாக நடிச்சிருக்கிறாங்க. ஆனால் எழுதி இயக்குன பி மணிமாறன் முன்பாதி அளவுக்கு பின்பாதியில் இன்னும் கொஞ்சம் சிரத்தை காட்டியிருந்தாருன்னா இந்த ஒரு நொடி ஒவ்வொரு நொடியும் நம்மளை யோசிக்க வச்சுருக்கோம். அதே மாதிரி ஒளிப்பதிவு கேஜி ரித்திஷ், இவர் படத்தோட ஒன் ஆஃப் the தயாரிப்பாளர், அவர் பிரமாதமாக பண்ணியிருக்கிறார் ஒளிப்பதிவு. படத்தொகுப்பு எஸ் குரு சூர்யா, அவர் பின்பாதியில் இன்னும் கொஞ்சம் கத்திரி போட்டுக்கலாம். சஞ்சய் மாணிக்கத்தோட இசையில் ஒரு பாடல் வந்து பிரமாதமாக இருக்குதுங்க. அதை வந்து நம்ம ஜெகன் செட் கொல்லாதே கண்ணார அப்படிங்கிற ஒரு பாடல் உண்மையாக பிரமாதமாக எழுதியிருக்கிறாரு. நல்ல பத்திரிகையாளர் அவர். ஏற்கனவே ஒரு படத்தில் கூட ஜீரக சம்பா பிரியாணின்னு ஒரு பாட்டு பிரமாதமாக எழுதியிருந்தார். அவர் இதுலேயும் ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்கிறாரு. மற்றபடி சிவசங்கர், ஜெகன் கவிராஜ் அவர் தான் ஜெகன் செட், உதயா அன்பழகன் எல்லாருமே சிறப்பாக பண்ணியிருக்கிறாங்க. இவங்க எல்லாருமே பாடலாசிரியர்கள். நல்லா இருக்குது ஒரு ஒரு பாட்டும். அதெல்லாம் நம்மளை மதுரை கிராமங்களுக்கே கொண்டு போகுது. மிராக்கல் மைக்கிளோட சண்டை பயிற்சி நமக்குள்ளாரையும் உத்வேகத்தை ஏற்படுத்துது. இந்த படத்தை வந்து அழகர் ஜி, கேஜி ரத்தீஷ், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒளிப்பதிவாளரும் நம்ம ஜி அன்புச்செழியனோட சகோதரர் அழகரும் இந்த படத்தை தயாரிச்சிருக்கிறாங்க. ஃபைனான்சியர் அன்புச்செழியனோட சகோதரர். உண்மையாக வேறு லெவலில் ஒரு படத்தை கொடுக்க முடிவெடுத்து பண்ணியிருக்கிறாங்க. எல்லாம் சிறப்பாக இருக்குது. கிளைமாக்ஸ் மட்டும் நமக்கு ஏற்புடையதாக இல்லை. ஜி தனஞ்சயனோட கிரியேட்டிவ் என்டர்டெய்னர்ஸ் அண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் அவங்க தான் அந்த படத்தை வந்து வழங்கி இருக்கிறாங்க. உண்மையாக ரொம்ப நாளைக்கு அப்புறம் அது என்னமோ தெரியல, தனஞ்சயன் வர வர அந்த கொலை ரத்தம் இந்த மாதிரி கதையை விடமாட்டார் போட்டிருக்கு. இதில் ஆனால் ரத்தம்லாம் இல்லை, ஆனால் கொலை கதை வேறு லெவலில் இருக்குது. மொத்தத்தில் இந்த ஒரு நொடி இன்னும் கொஞ்சம் பின்பாதி, குறிப்பாக கிளைமாக்ஸில் அந்த அறிவுஜீவி கூட்டம் இன்னும் கொஞ்சம் யோசிச்சிருந்ததுன்னா ஒரு நொடி ஒவ்வொரு நொடியும் ரசிகர்களை யோசிக்க வைத்திருக்கும்னு சொல்லி, ஆனாலும் ஒரு முறை பார்க்கலாம் ரசிக்கலாம்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.